ஹாஸ்பிட்டலில் குழுங்கி குழுங்கி அழுத அன்பில் மகேஷ் ஆடு நனைகிறது என்று ஓனாய் அழுததாம் போட்டு தாக்கிய எடப்பாடி விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும் போது இடையில் ஆம்புலன்ஸ் வருது அப்ப அவருடைய ஒரு சொல்லி இந்த கொடி கட்டிட்டு வருது பேரு இதெல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கு எங்க விழுதுன்னு அவருக்கு எப்படி ஆம்புலன்ஸ் காரில் தெரியும் ஓட்டு நடத்துறாங்க மேல இருக்கிறாங்க மேலே ஏறி பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும் நானும் கூட்டத்தில் போய் நூத்தி அறுபத்தி மூணு தொகுதிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன் மேல இருந்து பார்த்தா எல்லாமே தெரியும் அப்படி முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸ் விரைந்து சைலண்ட்ல ஒளியில் வந்துகிட்டு இருக்கும் அவர் சொல்றாரு எதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலேயே பேசுறது தொலைக்காட்சியில் பார்த்தேன் அவ இதெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்குது இவ்வளவு எல்லாம் ஒரு முழுமையாக

எழுதி கொடுத்தான்னு இந்த காவல்துறைக்கு தெரியாதா இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா அவருடைய கடமையிலிருந்து தட்டி கலப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்திருப்போம் நான்